பாத்தியா சின்ன பொண்ணு, எவ்வளவு பணத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சாதிச்சிட்டியா? இன்னைக்கு கண் கூடவே பார்த்துட்டோமே.
இனி வந்தோன்னே அதை பற்றி ஏதாவது கேளு. ஆ, பணத்தையே கண்டு பல வருஷம் ஆன மாதிரி அது கதை விடும். ஆனால் நாலு முடி மட்டும்தான் எப்படிதான் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல பார்த்துக்க.
அவ அத்தானுங்க பாக்கெட்ல இருந்து நிறைய ரூபாய் எடுப்பா சின்ன பொண்ணு. ஆனா அத்தானுக்கு கணக்கு தெரியாம அவங்க வச்சிருப்பாங்களா, அதெல்லாம் எடுக்கிறது பார்த்துக்க.
இது கூட நல்ல ஐடியா தானே. ஆ, வர்க்கி சவியா அடிக்கடி சட்டையெல்லாம் கலத்தி போடும்போது நான் எடுக்கலான்னு நினைப்பேன். இருந்தாலும் எதுக்கு, அவைகள்ட்ட கேட்டாலே வாங்கி தருவாங்களே, எதுக்கு நம்ம வேற எடுத்துட்டுன்னு வச்சிருவேன் உமா.
நம்ம அப்படி சின்ன பொண்ணு. ஆனா நாலு முடிய பாரு, இப்படியே ஆட்டைய போட்டு கொஞ்சம் நஞ்ச ரூபாயா வட்டி விட்டுருக்கு. லேசுப்பட்டவளா பாத்தியா?
நாலு முடி வருது வருது.
ஆமா சின்ன பொண்ணு, இனிதான் மீன் வாங்கி குழம்பு வைக்கணும் பார்த்துக்க. அப்பாடா, இங்கதான் இருந்து பேசிட்டு இருக்கல, நம்ம பேசுறது ஒன்றும் கேட்கல. ஏக்கா எங்க போனிய? ரேவதிக மாமியாருக்கு போனை போடணும்னு சொல்லிக்கிட்டு உங்க பாட்டுக்கு எழும்பி போயிட்டிய, எங்க போயிட்டு வரிய? அது ஒன்றும் இல்லை உமா, என் கூட படித்த பொண்ணு, நிறைய நாள் ஆச்சு பார்த்து, அதான் என்ன அதுன்னு விசாரிச்சுட்டு வரேன். அவளை பார்த்தே பல வருஷம் ஆச்சா, கண்டோன்னு ஒரு ஆனந்தத்துல ஓடனே. உங்க கூட படிச்சவியலா? ஓ சரி சரி, போயிட்டாவளா? ஆமா, பஸ் ஸ்டாப்ல நின்னா நான் பேசிட்டேன். ஆ, பஸ் ஏறி போயிருப்பா. ஆ சரி, பண்ணுவோமா ரேவதி மாமியாருக்கு?
ஏக்கா என்னன்னு தெரியல பார்த்துக்கிடுங்க, இடது கை ஒரே அரிப்பா இருக்கு.
சின்ன பொண்ணு, இடது கை அரிக்குதுன்னா காசு வரேன் கேட்டியா?
ஆ அப்படியா உமா, என்னன்னு தெரியல, காலையிலேருந்தே இடது கை அரிச்சுக்கிட்டே இருக்கு. ஓ, அப்ப காசு வருமோ?
எனக்கு கூட இன்னைக்கு காசு நிறைய கையில வரும் பார்த்துக்க.
ஏன் உமா, இன்னைக்கு காசு நிறைய வரேன்னு சொல்லியா?
ஆமா சின்ன பொண்ணு, இவியலுக்கு இன்னும் இந்த மாசம் சம்பளம் கொடுக்கல பார்த்துக்க, அதான் லேட்டாக தான் வருமா. அது ஒருவேளை இன்னைக்கு வந்தா வரும். என்ன காசு காசுன்னே பேசிட்டு இருக்காளுவ, ஒருவேளை பார்த்துருப்பாளோ? ம், பார்த்துருந்தா இந்த மாதிரி பண்ண மாட்டாளே, நம்மளை அடிச்சுலே கேட்டிருப்பாளுவ. பேசட்டு பேசட்டு.
என்ன நாலு முடி ஒன்றும் சொல்லாம அமைதியா இருக்கிறிய?
உங்களுக்கு என்னம்மா, உங்களுக்கு நாலா பக்கமும் காசு வரும் காசு வரும், நீங்க காசை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. நம்ம அப்படியா? கையில எடுக்க 5 பைசா கிடையாது, நான் எதை வச்சு பேச?
கையில எடுக்க 5 பைசா கிடையாதா? ஏக்கா, பக்கத்து ஊர் கோயில்ல திருவிழா தான், ஒரு தட்டு எடுத்துட்டு போறீங்களா?
ஏய், என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? சாப்பாடு ஏதாவது போடுறாங்களா எப்படி?
சாப்பாட்டுக்கு இல்லை, கையில் 5 பைசா இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, ஒரு தட்டு எடுத்துட்டு போய் உட்காருங்க, கல்லா நல்லா கட்டும்.
போடலாம் அப்புறம். ரொம்ப தான் வந்துட்டா. என்ன பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுது?
பின்ன எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தா காசு இல்லை காசு இல்லைன்னு தானே சொல்றியே.
ஆமாண்ணா, உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்கும்போது கொஞ்சம் இலக்க வரமா தான் இருக்கும். நான் படிய கஷ்டம் எனக்கு தான் தெரியும் பார்த்துக்க. சரி சரி, படம் காட்டாம ஃபோனை எடுங்க. ஆ, ரேவதிக்கு மாமியாருக்கு ஒரு ஃபோனை போடுவோம். இதுக்கு மட்டும் நான் வேணும். என்ன
ஃபோனை கரெக்டாக தான் பண்ணுறீங்களா என்ன?
நம்பிக்கைன்னு நீ பண்ணன. என்ன என்ன? ஹலோ, யாரு?
ஹலோ ஹலோ,
யாருமா? யாரு சொல்ல?
என்ன மறந்து போயிட்டியா? ஏட்டி எப்படி இருக்கா?
யாருன்னு தெரியலையே.
என்ன, நம்ம ரெண்டுரும் ஒரே கிளாஸ் தானே படிச்சோம், மறந்து போயிட்டியா? அதானே உன் ஃப்ரெண்டு சரஸ்வதி, ஞாபகம் இல்லையா?
ஏ சரஸ்வதி, ஐயே நீயா? எப்படிமா இருக்க? நல்லா இருக்கிறியா? பிள்ளையெல்லாம் எப்படி இருக்கு? கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா எப்படி?
ஆ, கல்யாணம் எல்லாம் பண்ணியாச்சு. ஆமா, உன் மருமக என்ன உன்னை ஒன்றும் பார்க்க மாட்டாளாமே, உள்ளதா?
அந்த சோக கதைய நீ ஆண்டி கேக்கியா? அதெல்லாம் போன்ல சொல்ல முடியாதம்மா.
போன்ல சொல்ல முடியாதுன்னா ஒரு நாள் நேர்ல பாப்போமா? உன் மருமவா இங்க அவ வீட்டுக்கு யாரோ சொந்தக்காரர்கிட்ட ஏதோ வந்தாளாமாமே, அப்படியா?
ஆமாம்மா, அண்ணன் அருகே வீட்டுக்கு போறேன்னு சொல்லி 2 வாரம் ஆகுது, இன்னும் இங்க வர காணல.
போன இடத்துல உன்னதான். என் மாமியார் சரியா இருந்தா நான் இங்கேயா வந்திருப்பேன்? என் மாமியார் என்ன ஒழுங்கா பார்க்கவே இல்லை, அப்படி இப்படின்னு எல்லா பழியும் தூக்கி உன் மேல தாண்டி போடியா.
அப்படியா? அவளை இன்னைக்கு நான் ஒரு வழி பண்ணிக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க எனக்கு ஒழுங்கா சோறாக்கி தரது கிடையாது பாத்துக்க.
நீ ஒன்று பண்ணு, நான் சொல்றதும் உன் நல்லதுக்கு தான். நீ உன் மருமகளுக்கு ஃபோனை பண்ணி உடனே வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொல்லு, சரியா?
ஏற்கனவே நான் அவ மேல கோபத்துல தான் இருக்கேன். என் பையன்கிட்ட காலையில கூட சண்டை தாமா போட்டேன். நான் இப்ப பண்ணி அவளை வர சொல்லி என்ன?
ஆ சரி டி, அப்ப நான் வைக்கட்டா?
ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு, நீ இப்ப பேசின இல்லையா, கண்டிப்பா ரேவதி கிளம்பிடுவாளா?
கிளம்பிடுவான்னு தான் நினைக்கவுமா. உனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சா? ரேவதிக மாமியார் என்ன பேசுறான்னு எனக்கு புரியல, நான் என்ன பேசுறேன் ரேவதிக மாமியாருக்கு புரியல. கடைசி கான்செப்ட் மட்டும் பாத்தியா, மருமொளை கலப்பணம். ஓகே ஆயிட்டா?
அப்ப ரேவதி கிளம்பிடுவான்னு சொல்லியா?
ஆமா, போங்க வீட்டில் போய் பாருங்க, இன்ப அதிர்ச்சி தானே இருக்கு உங்களுக்கு.
சூப்பர் சின்ன பொண்ணு.
சரிக்கா, நான் இனி கிளம்பி. என் மாமியார் இப்போதான் கொஞ்சம் மனசு மாதிரி என் கூட ஜாயிண்டாகவே பேச ஆரம்பிச்சிருக்கு. அதையும் உங்க கூட சேர்ந்து சுத்திட்டு எடுத்துட்டு கெடுத்து விட்டுறாதுங்க. நான் கிளம்பியே.
ஆ ஆ நீ கிளம்பு. ஏக்கா, எப்படியோ ஒரு வழியா ரேவதி இன்னைக்கு கிளம்பிடுவா. அவ கிளம்பிட்டா நமக்கு சந்தோஷம் தான் பார்த்தீங்களா? ஆமாண்ணா. என்ன சின்ன பொண்ணு ஓவராத மாமியார் மாமியார்னு ஓடியா, என்னவன் கதையா? என்ன கதைன்னு என்கிட்ட கேட்டா இவ்வளோ நேரம் அவகிட்ட உட்கார்ந்து இழிச்சு இழிச்சு பேசுனீ இல்லையா? கேட்க வேண்டியதானே என்ன கதை நீ? அவளை முன்னாடி போ விட்டுட்டு என்கிட்ட பின்னாடி கேட்குறிய? என்னத்தை கேட்டுட்டேன்னு இப்படி முக்கிட்டு கிளம்பியா? எல்லா ஆளும் ஒன்று போலதான். நம்ம மூஞ்சிக முன்னாடி ஒன்று, முதுகுக பின்னாடி இன்னொன்று. ஒருத்தில நமக்கு ஒழுங்கு கிடையாது. என்ன இழுவ பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கியா? காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. வடை போட்டுச்சா நைட்டில் பறக்க போற ஃப்ளைட்டில். காசு பணம் துட்டு மணி மணி. என்ன இழுவ பாடிக்கிட்டே போறா? பாடினது கூட ஓகே, பாட்டு ஒரு வித்தியாசமா இருக்கு. பார்த்துருப்பாளோ? பார்த்தா பார்க்கட்டு, எனக்கு என்ன பயமா? எப்படியோ ரேவதி கிளம்பிட்டா சரிதான். சாரி கேட்டது கடைசி அவிய சாரி எப்படி கட்டி விட்டுருக்கேன், நல்லாவே இல்லை. என்னத்த பண்ண, எனக்கு பிடிக்கவே இல்லை. காலேஜ்ல எல்லாரும் ஸ்டைலாட்டம் அழகா வருவாங்க, நான் மட்டும் இந்த சாரியோட போடணும். அம்மாட்ட சொன்னா திட்ட வேற செய்யாவ.
என்ன மோனிஷா, என்னாச்சு?
ஏண்டி இப்ப எதுக்கு ஒரு மாதிரி இடிச்சுக்கிட்டு இருக்க? சரியா இருக்கு.
காலேஜ் கிளம்பி காலேஜ் கிளம்பி உடுக்கிறதுக்கு சாரி இல்லைன்னு சொன்னா இந்த சூப்பர் சாரி யார் இருந்தா?
இங்க பாரு சங்கீதா, நான் ஏற்கனவே செம கோவத்துல இருக்கேன். நீ போயிரு, என் முன்னாடி சிரிச்சு நிக்காத, நான் ஏதாவது பண்ணிடும், போ போயிரு போ.
யாரு கட்டி விட்டா? அழகா கட்டி விட்டுருக்கு. யாருட்டி?
பாருட்டி, அம்மா எப்படி கட்டி விட்டுருக்காங்க நீ. இது அம்மைக்கு சாரி தான். சாரி நல்லா தான் இருக்கு. அதை ஒழுங்கா கட்டி விடலாமா? அவையில தெரிஞ்ச மாதிரி கட்டி விடியாவ.
மோனிஷா, நீ இப்படியே போயிடாதட்டி, எல்லாரும் உன்னை பார்த்து சிரிப்பாவ.
ஆ அக்கா, நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா இல்லையா, கிளம்புவோமா?
எம்மா, ஒரு மனசாட்சி இருக்காம பாவமாவா இப்படி சாரி கட்டி விட்டுருக்கிறிய?
எடி, ஏற்கனவே அவ என்கிட்ட வாங்கிட்டு தான் நிக்கியா. அழகா தான் கட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எவ்வளவு அழகா கட்டி விட்டுருக்கேன் பாரு. ஏம்மா, எனக்கு பிளவுஸ் எல்லாம் லூஸா இருக்குமா, கழுத்தெல்லாம் மேல டைட் பண்ணி வச்ச மாதிரி இருக்கு. கீழே ஃப்ளீட்டை பாருங்கம்மா, மேல ஃப்ளீட்டை பாருங்கம்மா, தொங்கலை பாருங்கம்மா. ஏம்மா, நான் கழட்டிட்டு வேற போடட்டாமா? என்ன டி, என்ன நினைச்சிட்டு இருக்கியா? காலையில இருந்து நீ என் உயிரை எடுத்துக்கிட்டே இருக்கா பாத்துக்க. ஒரு சாரி இல்ல, நான் உன்னை எடுத்து தரல எடுத்து தரல நீ. ஆ, உனக்கு அவள்கிட்டையும் கேட்க கூடாது. ஆ சரி, சின்ன பொண்ணுகிட்டையாவது போய் கேளுன்னா அவள்கிட்டையும் கேட்கக்கூடாது. அண்ணிட்டே கேளுங்கன்னா அதுவும் கேட்கக்கூடாது. சரி, என்கிட்ட இருந்ததுல இதுதான் நல்லது, உடுத்துக்கிட்டு போ, ஒன்றும் இல்லை. ஏம்மா, நான் இப்படி காலேஜ் போனா எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்கம்மா. சிரிக்க என்ன காமெடியாவா நடக்குதுங்க? அழகாதான் இருக்கு, நீ கிளம்பு. ஏம்மா ப்ளீஸ்மா. என்னத்த பாரு மக்களே, இந்த சாரியை காலேஜ் கட்டிட்டு போக மாட்டாளாம். கேட்டா நல்லா இல்லையா? இது என்ன குறைவா இருக்கு, நீ பாரு.
பாருங்கம்மா, அண்ணிக்கே சிரிப்பு தான் வருது.
அத்தை, சாரி சூப்பரா தான் இருக்கு. நீங்க உங்க காலத்து ஸ்டைல்ல கட்டி விட்டுருக்கிறீங்க, அதுதான் அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நான் எப்படி ரெடியாக்கி கூட்டிட்டு வரேன் நீ. மக்களே வேண்டாம், ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. இப்ப என்ன இவ மேக்கப் பண்ண போனா நினைச்சுக்க, இன்னும் நேரம் ஆயிரும். பேசாம அவளா பஸ் ஏத்தி விட்டுட்டு வரேன். இருங்க அத்தை, ஒரு 2 நிமிஷம் தான். வா மோனிஷா. என்ன டீ இழிச்சு நிக்கிய? நான் அழகா தான் கட்டி விட்டேன், அவ கலைச்சிருப்பாளா இருக்கும்.
பார்த்தா நன்றாக தெரிகிறது. உங்க காலத்து ஆட்கள் கட்டுற மாதிரி கட்டி விட்டுட்டேம்மா, பாவம் அம்மாவா.
எம்மா கிட்டி மக்கா, எவ்வளவு அழகா இருக்கா டி. இது எப்படி இருக்கு பாருங்களா, சூப்பரா இருக்கு மக்களே. வா, சூப்பரா இருக்கு. எப்படி அத்தை, இது நல்லா இருக்கா? ஆமா மக்கா, இது நல்லா இருக்கு. இது ஏன் மோளான்னு எனக்கே டவுட்டால இருக்கு, அழகா இருக்கு. இத மாதிரிதான் கட்டி விட சொன்னேன். நீங்க என்ன கொஞ்ச நேரத்துல ஜோக்கரே ஆயிட்டியம்மா. சரி சரி சரி, போட்டு வா. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ண முடியும். வா, நேரம் நேரம், வா, போலாம் போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.